ஏன்னா அப்படித்தான் அந்த ஊழியக்காரன் போய் ரெபே கால கூட்டிட்டு வருமா சொல்லிடுறாரு ஆண்டவர் அவர் எல்லா விதத்தையும் என்ன பண்ணிருக்கிறாரு ஆசிர் வச்சிருக்கிறாரு அவர் சீமானா இருக்கிறார் அப்படின்னு சொல்லியாச்சு ஆனா ஏன் இவர் கூடாரத்துல குடியிருந்தாரு ஏன் கூடாரத்துல இருக்கிறாரு அப்படின்னா இவரு ஒரு காரியம் இவருக்கு தெரியுது என்ன தெரியுது அடுத்த வசனம் வாசிங்க ஏனெனில் தேவன் தாமே தேவன் தாமே கட்டி உண்டாக்கின கட்டி உண்டாக்கின அஸ்திபாரங்கள் உள்ள நகரத்த அவன் காத்திருந்த அவருக்கு ஏன் அவர் கூடாரத்துல இருந்தாருங்கறதுக்கு காரணம் சொல்லுது இப்ப நான் இருக்கிற இந்த கூடாரம் ஏன் இருக்கிறேன்னா எனக்கு அஸ்திவாரம் உள்ள நகரம் ஒன்னு வரப்போகுது அந்த அஸ்திவாரம் உள்ள நகரத்துக்கு காத்திருக்கிறேன்னா கூடாரத்துக்கு குடி இருக்கிறேன் இப்ப இவர் ஓகே இவர் அந்த முடிவு எடுத்துக்காரு எப்ப முடிவு எடுத்தாரு எழுபத்தஞ்சு வயசுல முடிவு எடுக்கிறார் ஏன்னா அது அவன் பனிரெண்டுல வசனம் சொல்லுது அவன் போய் காணான்னுலே கூடாரத்தை போட்டான்னு இருக்கு அப்ப கூடாரம் போட்டார் நமக்கு தெரிஞ்சு எழுபத்தஞ்சு வயசுல கூடாரம் போட்டிருக்காரு அதுக்கு முன்னாடி அவருக்கு ஆறாண்டுல போட்டாரா அல்லது மெசபொத்தம தேசத்துல போட்டாரான்னு பைபிள் சொல்லல ஆனா வசனம் சொல்லுது அவன் காணானுக்கு போய் கூடாரத்தை போட்டான்னு இருக்கு சோ அட் ஏஜ் ஆஃப் செவன்டி ஃபைவ் கூடாரம் போட்டார் இப்போ அவர் எது வரைக்கும் கூடாரத்துல குடியிருக்கிறாரு வசனம் சொல்லுது நீங்க வாசி எப்படி பதினொன்று ஒன்பது பத்து அவன் அந்த வாக்கு தத்தத்துக்கு உடன் சுதந்திரராகிய ஈசாக்கோடும் யாக்கோவோடும் கூடாரங்களில் குடியிருந்தார் அதாவது எழுபத்தி வயசுல கூடாரத்துக்குள்ள வந்தவர் யாக்கோபு இருக்கிற வரைக்கும் அதாவது சாகர வரைக்கும் கூடாரத்துல இருந்தார் ஆபரகாம் சாகும் போது நூத்தி எழுபத்தி வயசு ஆபரகாமுக்கு நூறு வயசு ஆகும் போது ஈசாக்கு நூத்தி நாற்பது வயசு ஆகும் போது ஈசாக்கு கல்யாணம் ஆகுது நூத்தி அறுபது வயசு ஆகும் போது ஈசாக்கு பிள்ளை பிறக்குறாங்க ரெண்டு பிள்ளை ஏசாவும் யாக்கோபும் நூத்தி அறுபது வயசுல பேரப்பிள்ளைகளை பார்த்துட்டாரு ஆனா வாழ்ந்தது எத்தனை வருஷம் நூத்தி எழுபத்தி அதாவது பேர பிள்ளைகளுக்கு பதினஞ்சு வயசு ஆகிற வரைக்கும் ஆபரகம் என்னவா இருந்திருக்கிறாரு உயிரோடு கூட தான் இருந்திருக்கிறார் சோ எழுபத்தி அஞ்சுல இருந்து நூத்தி எழுபத்தி வரைக்கும் நூறு வருஷம் அவர் எதில் குடியிருந்தார் கூடாரத்துல குடியிருந்தார் இப்போ செல்வச்சியமான ஆயிட்டாரு அடுத்து ஈசாக்கு வர வர பலத்து ஐஸ்வர்யவன் ஆனா பையன் என்னவா ஆயிட்டான் பயங்கர பணக்காரன் ஆயிட்டான் நானும் பணக்காரன் ஆயிட்டேன் பையனும் பணக்காரனா இருக்கான் ஆனால் ஆரம்பத்தில் நான் ஒரு பிரதிஷ்டையில ஒரு விசுவாசத்துல இருந்தேன் என்ன விசுவாசம் தெரியுமா நான் ஏன் வீடு கட்டல ஆபரகம் காலத்துக்கு முன்னாடியே வீடு கட்டிட்டாங்க எல்லாரும் காயினே போய் கோட்டை கட்டிட்டாருன்னு வசனம் சொல்லுது நகரம் கட்டினான் சிட்டி கட்டினான் அதற்கு பிறகு நிம்ரோத் போய் பாபிலோனை கட்டினான் அசூர் போய் என்ன கட்டினானா நினைவேயை கட்டினான் அங்க இருக்கு பைபிள் இருக்குது அவங்களே அப்ப சிட்டி கட்டி வீடு கட்டிட்டாங்க எல்லாம் இவ்வளவு பேர் வீடு கட்டும்போது நான் மட்டும் கூடாரத்துல இருக்கேன் பாக்குறவன் என்ன பைத்திகாரன் சொல்லுவான் என்ன சொல்லுவான் என்ன இவ்வளவு பணம் வந்துருச்சு கஞ்சனா இருக்கிறீங்களே நல்லா வீடு கட்டினா என்ன மழையில பாருங்க தண்ணி கூடாரத்துக்குள்ள வருது அவர் சொல்வாரு இருக்கட்டும் ஏங்க பையன் பிறந்துட்டான் சரி உங்க காலம் தான் அப்படி பிரதையில வந்தீங்க ஆரம்பத்துல வரும்போது பயங்கரமான பிரதஷ்டை இப்ப பிள்ளைங்க வந்துட்டாங்க நாளைக்கு பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகி ஈசாக்கு மனைவி வந்துருச்சு இப்ப ஈசாக்கு ஒரு வீடு கட்டலாம்ல இல்லைங்க அவனுக்கு ஒரு கூடாரம் போட்டாச்சு என்னங்க அவனையும் கூடாரத்துல வைக்க சொல்றீங்க அவன் மனைவி வந்தா அவளுக்கும் ஒரு கூடாரம் கூட அவளுக்கும் கூட இல்ல இல்ல சரி அடுத்து யாக்கோபு ஏசா எல்லாருக்கும் கூடாரத்துல இருந்தான் நாங்க கூடாரத்துல இருக்கிறதுக்கு காரணம் வீடு கட்ட முடியாம இல்ல நல்லா புரியுதா வீடு கட்ட முடியாம இல்ல எங்களுக்கு ஒரு வீடு வரப்போது அதை நினைச்சு இந்த கூடாரத்துக்குள் நாங்கள் கூடியிருக்கிறோம் அவன் வீடு கட்ட முடியாம கூடாரத்துல ஏழையா இல்ல வீடு கட்டுறதுக்கு வழி இல்லாம இல்ல அவனோட எண்ணம் என்ன தெரியுமா எனக்கு வீடு கட்டி தர ஆண்டவர் சொல்லிட்டாரு அவர் தர வரைக்கும் இந்த கூடாரத்துக்குள் தான் நான் இருப்பேன் நான் ஆரம்பிக்கும் போது எப்படி இருந்தேங்கிறது முக்கியம் இல்ல நான் எவ்வளவு பணக்காரானது முக்கியம் இல்ல போது முக்கியமில்லை எனக்கு பிள்ளைகள் பிறந்து அவர்கள் முக்கியம் இல்ல என் பிரதை என் எதிர்பார்ப்பு என் விசுவாசம் முடிவு பர்யந்த நிலைநிற்கிறவனே நிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான் நான் கடைசி வரைக்கும் என்னுடைய விசுவாசத்தில் நிற்பேன் இன்னைக்கு நிக்கிறோமா எத்தனை பேர் ஆரம்பிச்ச பிரதஷ்டி நிக்கிறீங்க எத்தனை பேர் ஆரம்பிக்கும் போது இருந்த விசுவாசம் இருக்குது விசுவாசத்தை துவக்கினவரும்

இப்ப நான் சொல்றதை அப்படியே என்ன எடுத்துக்காதீங்க லிச்சர் எடுத்துக்காதீங்க நான் சொல்றேன் இல்ல ஆபரகாம் இங்க நீ அஸ்திவாரம் போட்டா தான் உனக்கு இது இது கிடைக்கும் வேணா இந்த கூடாரத்துல நான் ஏன் குடி குடியிருக்கிறேன்னா இதெல்லாம் வாங்க முடியாதுங்கிறதுக்காக இல்ல எனக்கு ஒண்ணு வரப்போது அத வாங்கணும்னா நான் இதுல இருக்கணும் அதனால தான் நான் இதுல இருக்கேன் அவனோட அர்த்தம் என்ன தெரியுமா ஏன் இஸ்ரேவில் ஜனங்களை கூடாரங்களில் கத்த குடி இருக்க சொன்னார் தெரியுமா காணாம் தேசத்துக்கு வந்த பிறகு வீடு கட்டின பிறகு கத்தற சொல்றாரு வருஷா வருஷம் ஒரு ஏழு நாளைக்கு எதில குடியிருங்க ஏழு நாள் கூடாரத்தில் இருங்க அவன் மத்தன் நல்லா வீட்டில தான் இருந்தான் அதனால வீடு கட்ட கூடாதுன்னு அர்த்தம் இல்லை அவன் வீட்டில் தான் இருந்தான் ஆனால் ஏழு நாள் மட்டும் எதில இரு எதுக்காக உன்னை கூடாரத்தில் இருக்க சொல்றீமா நீ ஒரு பிரயாணத்தில் இருக்கிறாய்

நான் ஒரு கூடார வாசி இந்த உலகம் எனக்கு ஒரு டெம்பரவரி வேர்ல்டு இது நான் இருக்கிறது எனக்கு என்ன இருந்தாலும் சரி ஆண்டவர் சொல்றாரு நீ போய் காணாம தேசத்துல வீடு கட்டிக்கோப்பா என்னவா பண்ணிட்டு போ வெத வெத அது முளைக்கும் நூறு மடங்கு வரும் என்ன வேணாலும் கட்டிக்கோ ஆனா ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோ வருஷத்து ஏழு நாள் கூடாரத்துல கூட்டிக்கிட்டு எதுக்காண்டவர் இருக்க சொல்றீங்க நீ ஒரு டெம்பரவரி பர்சனுங்கிறத மறந்துடாத நீ ஒரு பிரயாணக்காரங்கிறத மறந்துடாத நீ ஒரு வழி போக்கனுங்கிறத மறந்துடாத நீ ஒரு அந்நியனும் பரதேசியமா இந்த பூமியில் இருக்கிறாய் என்பதை மறந்து விடாது யோசிச்சு பாருங்க நேற்று ஒருத்தருடைய பயோகிரபில அவர் சொல்றாரு இந்த லாஸ்ட் வேர்ட்ஸ் ஆஃப் த செலிபிரிட்டிஸும் போட்டாங்க அதாவது முக்கியமான ஆட்கள் கடைசியாக பேசினது அப்படின்னு சொல்லி சில முக்கியமான ஆட்களில் போட்டிருக்காங்க அதில் ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு இந்த பணம் ஒண்ணுமே கிடையாது அது என்னை காப்பாற்றவில்லை என்பதை நான் புரிந்து கொண்டேன் சொன்னது யார் தெரியுமா மிகப்பெரிய பணக்காரன் சாகும்போது போது கடைசியா சொன்னது வேஸ்ட் இன்னைக்கு ஒரு பெரிய கூட்டம் உட்காந்துக்கிட்டு இந்த உலகத்துல கூடாரத்துக்கு பத்தி கவலையே படாம நாங்க நித்தியமா இருக்க போறோம் இந்த பூமியை அப்படி செய்ய போறோம் இப்படி செய்ய போறோம் திருப்பியும் சொல்றேன் அதுவும் இப்ப இந்த காலம் இருக்கு பாருங்க கொரோனாவுக்கு பிறகு எப்ப யார் போறாங்கன்னே தெரியல நாற்பத்தஞ்சு டக்குன்னு கிளம்பிடுது திடீர்னு பார்த்தா ஹார்ட் அட்டாக் கார்டியாக் அரஸ்ட் அப்படிங்கிறான் வயசு என்னங்க நாற்பத்தி நாலு என்னங்க இப்ப அப்படித்தாங்க வருது ஒரு நாற்பத்தஞ்சு வயசு ஆளு திடீர்னு பார்த்தா சன் ஸ்ட்ரோக் சோலார் சுனாமி ஆள் நான் என்ன சொன்னேன்னா இப்போ எப்ப வேணாலும் எது வேணாலும் நடக்கும் நான் எனக்குள்ள மட்டும் ஒன்னு இருக்கணும் நான் எப்ப எது நடந்தாலும் சரி அல்ல எழுபது வரைக்கும் இருந்தாலும் சரி நான் கூடார வாசித்தான் நான் டெம்பரவரி பர்சன் தான் எனக்கு நியமிக்கப்பட்டது எல்லாமே டெம்பரவரி உங்க அப்பாவும் டெம்பரவரி உங்க அம்மாவும் டெம்பரவரி ஒரு நாள் ஒண்ணு விட்டு போயிருவாங்க நீ அழுதா மட்டும் எழுந்திருச்சே ஆண்டவர் எப்ப கூட்டும் போயிட்டே இருக்க போறோம் அது எவ்வளோ காலமோ என்னவோ ஆனா ஒண்ணு மட்டும் சரி நீங்க வேணும்னாலும் உங்க அப்பா அம்மா இந்த உலகத்துல நிரந்தரமா இருக்க இல்ல உங்க பிள்ளைகள் வேணும்னாலும் நாமளும் இங்க நிரந்தரமா இருக்க இல்ல அவன் அத்தனை பேருமே கூடாரவாசி தான் டெம்பரவரி தான் இதை மைண்ட்ல ஏத்துங்க நான் இந்த உலகத்துல ஒரு பிரயாணப்பட்டு வந்திருக்கிறேன் நான் தேவனால் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறேன் நான் கூடாரங்களில் குடியிருந்து கொண்டிருக்கிறேன் சரீரத்தை சொல்றேன் கூடாரங்களில் குடியிருந்து கொண்டிருக்கிறேன் ஒரு நாள் வரும் இந்த கூடாரத்தை பெயர்த்து கொண்டு நித்திய நகரத்துக்குள் நான் பிரவேசிப்பேன் அங்கே பசி அடைவதில்லை அங்கே தாகம் அடைவதில்லை ஆட்டுக்குட்டியானவர் தாமே என்னை நித்திய தண்ணீர் அண்டைக்கு ஜீவ தண்ணீர் அண்டைக்கு நடத்துவார் கலே லூயா நாம் போகிறோம் போகிறேன் நாம் எல்லோரும் தேவ சமூகத்துல தேவ சமூகத்திலே ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் நம்ம நினைவு கூறுவோம் காலகாலமா நமக்கு சொல்லிக் கொடுத்தது ரொம்ப அழகா சொல்லுவாங்க இப்போ அதுதான் எல்லா பரிசுத்தவான்களுடைய எண்ணமாவும் இருந்துச்சு எல்லாரும் அதை நோக்கித்தான் ஓடினாங்க எல்லாரும் அதைத்தான் விரும்பினாங்க அவர் சொல்றாரு நான் தேகத்தை விட்டு பிரியும் காலம் வந்தது நான் போகிறதுக்கு ஆசைப்படுகிறேன் எல்லாரும் அது ஆசைப்பட்டாங்க ஏசு பாருங்க முப்பத்தி மூணு வயசுல சொல்றாரு நான் போகிறேன் நான் போவது உங்களுக்கு நலமாயிருக்கு நான் போவேன் ஆகியில் பர்சுத்தாவிய உங்களிடத்துல அனுப்புவேன் எல்லாருமே டெம்பரவரி தான் மாம்சம் என்றால் டெம்பரவரி இங்க கத்தர் வச்சிருக்கிற வரைக்கும் நமக்கு வச்சுக்கிட்டோம் ஆனா என்ன எப்படி இருக்கணும் தெரியுமா சில நேரங்களில் சிலர் சொல்லுவாங்க பாருங்க என்னதான் வாடகை வீட்டில் இருந்தாலும் சாகரத்துக்குள்ள ஒரு சொந்த வீட்டுக்கு போயிடணும்னு சொல்லுவாங்க அது உலக பிரகாரமா சொல்றது நான் ஆவிக்குரிய விதத்தை சொல்றேன் என்னதான் இந்த பூமிக்குள்ள நீங்கள் இருந்தாலும் சொந்த வீடு நமக்கு ஒன்று இருக்கிறது அதுக்கு போகணுங்கிற வாஞ்சு நித்தியம் தாங்க நமக்கு ஆண்டர் வாக்கு பண்ணினது நித்திய ஜீவன் பிதா வாக்கு தத்தம் சொல்லுது பைபிள் சொல்லுது நித்திய ஜீவன் அளிப்பேன் என்பதே பிதா நமக்கு பண்ணின வாக்கு தத்தம் லைஃப் ஒப்பு கொடுப்போமா இந்த உலகத்துல உனக்கு கிடைக்கிற பட்டம் பதவி புகழ் பணம் எல்லாரும் உயர்த்தி பேசுறது அதெல்லாம் ஒரு நாள் போயிடும் ஒரு நாள் போயிடும் ஒரு நாள் அவங்க கூட உன்னை தூசிச்சு பேசுவாங்க உன்னை உயர்த்தனவங்களே தூசிப்பாங்க இன்னைக்கு உன் பிரசங்க நல்லா இருக்கு நாளைக்கு அவங்க நல்லா இல்லைம்பாங்க இன்னைக்கு உன் பாட்டு நல்லா இருக்கும்பாங்க நாளைக்கு நல்லா இல்லைம்பாங்க ஆனால் கர்த்தர் உன்னை சாட்சி கொடுக்கணும் அவ்வளோதான் அந்த சாட்சி தான் நித்திய சாட்சியாக இருக்கும் மனுஷனுடைய உயர்வு மனுஷன் கொடுக்குற மேன்மை மனுஷன் கொடுக்குற பாராட்டு இதெல்லாம் வேணாம்னு சொல்லிடுங்க அதெல்லாம் ஒண்ணுமே இந்த பூமியில என்ன இருக்கு ஏதோ அவங்க சந்தோஷத்துக்கு அவங்க பண்றாங்க நமக்கு கிரீடத்தை வச்சு ஒருத்தர் பிதாவுக்கு முன்பாக நமக்கு கிரீடத்தை வச்சு எல்லாருக்கும் முன்னாடி கனப்படுத்துவார் பரலோகத்துல அந்த கணம் மெய்யான கணம் கொடான கொடி தூதர்களுக்கு பாருங்க அதனாலதான் சரணம் அழகா சொல்லுவாங்க பறந்து புறா போன் சிறகடித்து ஆடி சென்றோர் நான் இழைப்பாகுவேன் பரலோக வாசல் பரமசியோன் குறித்து என்னை வரவேற்குமே எத்தனை சந்தோஷம் பாருங்க அந்த மாதிரி பரலவத்துக்குள்ள நுழையும் போது ஸ்தேவான் நுழையும் போது இயேசு எழுந்திருச்சு நின்று வரவேற்றார்னு வசனம் சொல்லுது உட்கா பிதாவின் வலது பரிசத்துல உட்கார்ந்து இருந்த தேவன் ஸ்தேவான் பார்க்கும் போது எழுந்திருச்சு நிற்கிறாராம் அப்படி ஒரு வரவேற்பு அப்படி ஒரு செரிமணி நடக்கணுங்க நமக்கு பரலவத்துக்குள்ள நுழையும் போது பரலவம் எழுந்திருச்சு நின்று வரவேற்கணும் நம்மளை ஒப்பு கொடுப்போம் பார்த்தே சமூகத்துல அந்த வாஞ்சை வந்தோம்னா நித்தியா வாஞ்சிக்குள்ள வந்துருங்க உலகத்தின் வாஞ்சை எல்லாம் ஒரு நாள் ஒளிஞ்சு போகும் இன்னைக்கு சாப்பிட்றதுக்கு ஆசை இருக்கும் ஒரு நாள் ஒரு நாள் சாப்பிட முடியாது இன்னைக்கு ட்ரெஸ் போடுற நல்ல ஆசை இருக்கும் ஆசை இருக்காது சிம்பிளா மாறிடுவா இன்னைக்கு நீ எத்தனை லட்சம் ரூபா பார்த்தாலும் சரி நீ வெறும் ஐம்பது ரூபாய் ஒண்ணுதான் அவ்வளவுதான் டைம் ஒண்ணுதான் ஒரு நாள் நீ போகும்போது எந்த வாட்சும் இருக்காது நீ டைம்ல வேர்ல்டுக்குள்ள போயிடுவேன் நித்தியத்துக்குள்ள போயிடுவேன் குப்பை கொடுப்போம் அது விஷய கரங்களே அப்படி நான் நித்தியத்தை வாஞ்சிக்கிறேன் நான் ஒரு வாசி இந்த பூமி எனக்கு சொந்தமானது அல்ல எனக்கு நித்தியமானது ஒன்று வருகிறது என் தேவன் எனக்கு கட்டி கொண்டிருக்கிறார் அவர் கைவேலையில்லாத பொன் வீடு ஒன்று வருகிறது நான் கண்டடைந்து வாழப்போகிறேன் அப்படி ஒப்பு கொடுக்கிறவங்களா கரங்களை நேராக உண்மையாய் சொல்றவங்களா உயர்த்தி ஜெமிப்போமா சர்வ வல்லமை உள்ள எங்கள் தேவனே எப்போ வருவீர் இயேசுவே ஏங்கி உள்ள உம்மை தேடுதே நாங்கள் உண்மை வாஞ்சித்து கதறுகிறோம் வரும்போது மதுருமாகி அரலோக ராஜ்யத்திலே நாங்கள் பிரவேசிக்க எங்களுக்கு கிருபை பாராட்டுங்கப்பா இந்த பாரமான யாவற்றையும் உதறி தள்ளி விட்டு ஓட எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க வாழ்ற வரைக்கும் இது எங்களுக்கு தேவை ஆனா இது எங்களுக்கு நித்தியம் இல்ல இந்த உதறுகிற இருதயம் எங்களுக்கு இருக்கட்டும் நாங்கள் குடார வாசிங்கிற எண்ணம் எங்களுக்குள்ள இருந்திட்டே இருக்கட்டும் we are in the temporary worldங்கறது எங்க இருக்கட்டும் இந்த மகிமை உள்ள கரத்தல தாழ்த்துகிறோம் எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே